அனைவருக்கும் வணக்கம் சிம்ம தர்மத்தின் வாழ்வதனை சோதுக்கவும் ஆனால் மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன கிரகநிலைகளின் அமைப்பில் ஐந்து கிரகநிலைகள் பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது சந்திரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது எனவேதான் இந்த தருணத்தில் தர்மத்தின் வாழ்வுதனை சோதுக்கவும் ஆனால் மீண்டும் தர்மம் வெல்லும் நேரமாக அமைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் பல கிரகநிலைகள் மிகவும் வலுவாக சிம்மராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கின்றன ஏனென்றால் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்திற்கு பல கிரகநிலைகள் அணிவகுக்கின்றன இதன் காரணமாக பல எதிர்பாராத கிரமங்கள் உங்களை விட்டு விலகும் இதுவரை சந்தித்து வரக்கூடிய பல்வேறு வகையான சூழ்ச்சிகள் தந்திரமான செயல்பாட்டின் காரணமாக வீழ்ச்சிகள் போன்ற அனைத்திலும் இருந்து இயல்பக்கூடிய வகையில் நல்ல பல மாறுதல்களை இந்த தருணத்தில் வலுவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு பொதுவாக நிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ஜூன் ஏழாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரை இந்த இரண்டாம் வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்த்தால் நிச்சயமாக பல கிரகநிலைகள்ல அதிரடியான மாறுதல்கள் ஏற்படுகின்றன அதிலும் குறிப்பாக வித்யா காரகரான புதன் ஒன்பதாம் தேதியிலிருந்து ஆட்சி பலம் பெறுகிறார் பதிமூன்றாம் தேதியிலிருந்து சுக்கரன் ஆட்சி பலத்தை இழக்கிறார் அப்படி பல அதிரடியான கிரக ஏற்படக்கூடிய மாறுதல் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய வகையில் பல வழிகளை உருவாக்குகிறது தர்மத்தின் வாழ்வுதனை ஆனால் மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய அதிரடியான பல மாறுதல்களை தருணத்தில் சந்திப்பதற்கான நிச்சயமாக உருவாகி உள்ளது என்பதை கிரகநிலைகளின் அமைப்பு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு ராசியில் தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கிறார் இருப்பினும் சுக்கரனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறார் எனவே சுக்கரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் பல நல்ல மாறுதல்கள் நிச்சயமாக உண்டு விழிப்பாக அனைத்திலும் செயல்படுவதற்கான ஏற்றதொரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது இல்லத்தில் பல்வேறு வகையான தங்கடங்களை விழிப்புடன் செயல்பட்டு அவற்றை நிவர்த்தி செய்வதற்கான யோகம் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை அது மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவினுடைய சுப பார்வை பல்வேறு பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக உண்டு பல்வேறு வகையான சூழ்ச்சிகள் தந்திரம் மற்றும் தேவையில்லாத சங்கடமான நிகழ்வுகளை விளைவித்த சூழ்நிலையில் அவை அனைத்திலும் மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் மீண்டும் இணைவதற்கான நல்ல பலம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்க போகிறது தனி பொறுத்தவரைக்கும் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக கும்பராச சஞ்சரிக்கிறாரு சனி ராசியில் விற்றது பல்வேறு வகையில எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியான மாறுதல்களை இடமாறுதல் விடுமுறை உட்பட பல விஷயங்கள் சாதகமாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு தந்திரமாக உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்தவர்களுடைய சூழ்ச்சி நிச்சயமாக இந்த தருணத்தில் முறியடிக்கப்பட போகிறது என்பதையும் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாரு தொழில்துறை வியாபாரம் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானுடைய அமைப்பு மிக வலுவாக இருப்பதால் உங்களுக்கு அனுபவம் செய்வதால் சில ஏமாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு பங்குச்சந்தை உட்பட அனைத்திலும் அனுபவம் இருந்தால் மட்டும் முதலீடுகளை மேற்கொள்ளுங்கள் இல்லை என்றால் மேற்கொள்ள வேண்டாம் திட்டமிட்ட செயல்பாடும் அளவான முதலீடுமே மிகப்பெரிய அளவுல லாபத்தை பெற்று தருவதற்கான சூழலை உருவாக்கி என்பதில் சந்தேகமே இல்லை ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசியிலும் கேது புதனின் ஆட்சி வீடான கன்னி ராசியிலும் சஞ்சரிக்கின்றனர் இந்த இரண்டு நிழல் கிரகங்களுமே தங்களது சஞ்சார தூரத்தில் ஆதிக்கு மேல் கடந்து வலுவிழந்த சூழ்நிலையில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக பல்வேறு வகையான பணிகளில் ஏற்பட்டு வந்த தடைகள் மந்தமான சூழ்நிலைகள் விலகி நல்ல மாறுதல் மிகவும் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதி ராகு கேதுவினுடைய இந்த சஞ்சார அமைப்பு நிச்சயமாக பல்வேறு வகையில ஏமாற்றத்தை சந்தித்து வந்த அவற்றில் நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான சூழல் உருவாகும் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக மேசராசியில் வெற்றி இருக்கிறாருங்க செவ்வாய் மேசராசியில் சஞ்சரிப்பது நிறைந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் வலுவாக பெற்று தரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வித்யா காரகரான புதனுடைய அமைப்பும் ஒன்பதாம் தேதி வலுவாக பார்க்கப்படுகிறது வித்யா காரகரும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான சிரமங்களை நுணுக்கமாக சிந்தித்து கையாளுவதற்கான அறிவாற்றல் கிடைக்கிறது தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சூழ்ச்சியான தந்திரமான விஷயங்கள்ல சிக்கி தவிக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக அதிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பு ஆட்சி பலம் பெறக்கூடிய வித்யா புதனின் அமைப்பாலும் மங்களக்காரகரான செவ்வாயின் அமைப்பாலும் நிறைய கிடைக்கிறது எனவே பல வகையில சந்தித்து வந்த நெருக்கடிகள் இந்த தருணத்தில் வெகு குறைவதோடு எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது ஏனென்றால் மிக வலுவாக பதிமூன்றாம் தேதி வரை ஆட்சி பலம் பெற்று சுக்கரன் சஞ்சரிக்கிறார் தனது சொந்த ராசியான ரிசபராசியில் அதற்கு பிறகு மிதனராசியில் வித்யா காரகரான புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க பெரும்பாலும் சுக்கரனும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேலை என்பது நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை பெற்று தருகிறது கலைத்துறை அரசியல் துறையில் அதிரடியான மாற்றங்களையும் பல திருப்பங்களையும் சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு முதலும் முடிவுமான சூரியனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் சூரியன் மிக வலுவாக முழுவதுமே ரிசவராசியில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்க பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அவர் மிக வலுவாக ராசிக்கு மாறுகிறார் இந்த தருணத்துல குருவும் சூரியனும் தனது பகை கிரகமாக கருதக்கூடிய சுக்கரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதால் எந்த பணியாக இருந்தாலும் நிதானமாக செயல்படுவதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கிறது மிக பெரிய அளவுல சூழ்ச்சிகளால் பின்னப்பட்ட சிக்கலாக இருந்தாலும் அவற்றில் இருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு என்பதை சூரியன் தெளிவாக சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஆறாம் தேதி அமாவாசை ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்க போகிறாருங்க ஆறாம் தேதியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க சந்திரன் சந்திரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதும் அதற்கு பிறகு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதும் நிச்சயமாக நல்ல மாறுதல்களை அடித்தளம் விடக்கூடிய வகையில் அமைகிறது எதிர்பார்க்கக்கூடிய ஆரிய வெற்றிகளை சந்திரனின் உச்சத்தின் காரணமாக பெறுவதற்கான யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக உண்டு ஏனென்றால் ஐந்து கிரகங்கள் மொத்தமாக இந்த வாரத்தில் உச்சம் பெற்றும் ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிக்க போகின்றன ஐந்து கிரக நிலைகள் ஆட்சி பலம் பெற்றும் கிரகணத்தில் சந்திரன் மற்றும் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்க போகிறார் ஐந்து கிரக நிலைகளுடைய இந்த சிறப்பான அமைப்பு என்பது நிச்சயமாக தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் ஆனால் மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நெருக்கடிகளை நீங்கள் தொழில் உத்தியோகம் குடும்பம் கலைத்துறை அரசியல் துறை என அனைத்திலும் சந்தித்திருந்தாலும் அவற்றில் இருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பு உண்டு ஏனென்றால் பிறருக்கென்னா முற்பகல் செய்யும் தமக்கென்னா பிற்பகல் தாமே விளையும் என்று சொல்லக்கூடிய வகையில் தருமம் வெல்லுவதற்கான மிக சிறப்பான ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன இது மிகப்பெரிய அளவில் நல்ல பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் வலுவாக முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பத்தில் ஆகிய பத்தில் குரு சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் மிகவும் வலுவாக அவருடன் இணைந்து புதன் சுக்கரன் மற்றும் சூரியன் போன்ற சூரியன் இந்த வாரத்திற்கு பிறகு வலுவாக நுழைகிறார் அதற்கு முன்னதாக புதன் ஒன்பதாம் தேதியிலிருந்து லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறாரு எனவே எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை சிந்தித்து சிறப்பாக முடிவெடுக்கக்கூடிய நல்ல ஆற்றலும் முன்னேற்ற வாய்ப்புகளும் வலுவாக கிடைக்கும் கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது இது சிம்ம நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு தான் பார்க்கப்படுகிறது ஏனென்றால் ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று லாபஸ்தானத்தில் அமர்வதால் பல அலைச்சல்கள் வெகுவளவில் குறையும் குருவும் கர்மஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் தொழில் ரீதியாக அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகள் வலுவாக கிடைக்கும் கர்மஸ்தானத்தில் சுக்கரன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானத்திற்குள் நுழைகிறார் சுக்கரனுடைய அமைப்பு பல்வேறு வகையில நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக பெற்று தரக்கூடிய அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் இது மட்டுமல்லாது சப்தமஸ்தானம் ஆகிய ஏழில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக தொழில் உத்தியோக ரீதியாக சந்தித்து வரக்கூடிய வருந்தத்தக்க நிகழ்வுகள்ல மாற்றம் சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு ராகு மற்றும் கேதுவால் ஏற்பட்டு வந்த அஷ்டம பாதிப்புகள் தன பாதிப்புகள் வெகுவளவில் குறையக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைவதால் எ பொருளாதார ரீதியான வாய்ப்புகளும் சுப நிகழ்வுகளும் சிறப்பாக கைகூடும் ராசிக்கு நட்புகமாக இருக்கக்கூடிய செவ்வாயும் ஒன்பதில் ஆட்சி பலம் பெற்று பத்து பதினொன்று பனிரெண்டு என பல இடங்களை வலுப்படுத்தப் போகிறார் உச்சம் பெற்றும் ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிக்கக்கூடிய சந்திரன் காரகனாகவும் ராசிக்கு மிகவும் சகாயமானவராகவும் பார்க்கப்படுகிறார் அவர் சாதகமாக வளம் வருவது வளர்ப்புறை சந்திரனாக வளம் வருவது காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கட்டுவதற்கான யோகத்தை உருவாக்குகிறது தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் என்று சொல்லக்கூடிய வகையில் சந்தித்த பல சங்கடமான நிகழ்வுகளில் மாற்றம் நிச்சயமாக உண்டு சுக்கரனின் ஆட்சி பலத்தால் கலைத்துறையில் புதிய வாய்ப்புகளும் அரசியல் சார்ந்த பணிகளில் அதிரடியான மிகப்பெரிய வாய்ப்புகள் முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள ஆறாம் தேதி அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள் இயன்றவரை குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதால் சிம்ம ராசிக்காரர்கள் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும்